Hello friends, welcome to Nirmala's kitchen. இன்றைக்கி நம்ம வந்து pori urundai எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது வர கார்த்திகை தீபத்துக்கு நம்ம வந்து நெய்வேத்தியமாக செய்கிற இந்த pori urundai எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிள் தட்டிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இன்றைக்கி உப்பு பொரி எடுத்துருக்கிறேன். இது வந்து நான் நாலு கப் அளவுக்கு எடுக்க போகிறேன். இது வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நான் நான் வந்து இன்றைக்கி உப்பு பொரியில் தான் நாம் செய்ய போகிறோம். உங்கள்கிட்ட உப்பு பொரி இல்லைன்னா நீங்கள் அவல் பொரியில் கூட இந்த மாதிரி செய்யலாம். பொரி வந்து அளந்து எடுத்தாச்சு நம்ம. இது இருக்கட்டும். நம்ம இன்னொரு கடாயை எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் நுணுக்கிய வெல்லம் வந்து ஒன்றே கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி வந்து இது கரையிற அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா கரைஞ்சி வந்த பிறகு நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சேர்த்துருக்கிற வெல்லத்தில் மண் தூசி இருக்கிறதுனால நான் வந்து இந்த மெத்தட் பண்ணுறேன். நீங்கள் வந்து க்ளீனான வெல்லம் எடுத்தீங்கன்னா டைரெக்டாகவே நீங்கள் வந்து இந்த இந்த மெத்தட் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டைரெக்டாக செஞ்சுக்கலாம். இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு மண் தூசி எல்லாம் க்ளீன் ஆகிடுச்சி. நம்ம வந்து இப்போது நல்லா கொதிக்கிறதுக்கு வைக்கலாம். இது வந்து நல்லா பாகுபதம் வரணும். அதாவது இந்த பொரி உருண்டைக்கு நம்ம எடுக்கிற பாகு வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். அதாவது நம்ம டங்கு சவுண்டுன்னு டங்கு பதம்னு சொல்லுவோம். அந்த பதத்துக்கு நம்ம வந்து இதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பாகு பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு முறை செக் பண்ணியாச்சு. திருப்பியும் நம்ம வந்து தண்ணியில் ஊற்றி செக் பண்ணலாம். இது வந்து எடுக்கிறதுக்கே வரல பாருங்கள். இன்னும் ஒரு ஸ்டேஜ் இது ஆகணும். இப்போ இது வந்து நல்லா தக்காளி பதம்னுவாங்க, அந்த பதத்தில் தான் இருக்குது இப்போது. இப்போ நம்ம வந்து போட்டால் கூட இது சவுண்டு வராது. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் அப்படி வச்சோம்னா இது வந்து நல்லா கெட்டியாகிடும். இன்னொரு முறை நம்ம வந்து பார்க்கலாம். இது வந்து நம்ம பாகு எடுத்து தட்டில் ஊற்றணும். இது வந்து ஒரே இடத்துல நிற்கணும். அப்போ தான் நமக்கு வந்து பாகு ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். நான் வந்து ஸ்டவ் கூட கம்மி பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம கையில் எடுத்து பார்த்தா நல்லா உருண்டையாக வருது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணியில் போடும்போது டங்குன்னு சவுண்டு வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து இந்த பாகை செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாகு வந்து ரெடி ஆகிடுச்சி. இது கூட சேர்க்கறதுக்கு நான் வந்து ரெண்டு ஏலக்காவும் ஒரு டேபிள் ஸ்பூன் உடச்சக்கடலை சேர்த்துருக்குறேன். அது வந்து ஆப்ஷனலு. ஏலக்காய் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க, அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து தட்டில் ஊற்றிருக்கேன். தட்டில் இருக்கிறதெல்லாம் கீழே கொட்டுதுன்னு மறுபடியும் நான் வந்து கடாயிலே சேர்த்துட்டேன். அது பாகு எடுத்ததுலேயே நம்ம வந்து சேர்த்துட்டோம். இது வந்து சீக்கிரமாக குயிக்காக நம்ம வந்து இதை பண்ணிடணும், இல்லைன்னா கெட்டியாகிடும். நான் வந்து இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்குறேன். நெய் சேர்த்துருந்து கட் ஆகிடுச்சி வீடியோவில். இப்போ நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். கையில் வந்து நெய் தேய்ச்சிக்கலாம். நெய் தேய்ச்சிட்டு நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நம்ம வந்து உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து சீக்கிரமாக செஞ்சிடணும், இல்லைன்னா கெட்டியாகிடும் பாகு. அதனால நான் வந்து லேசாக இப்போ வந்து நான் உருண்டை பண்ணி வைக்கிறேன். நான் எல்லாத்தையும் பிடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் நான் வந்து அப்புறம் வந்து டைட்டாக பிடிச்சிக்கலாம் நம்ம. இது வந்து செஞ்சுட்டு நம்ம வந்து ஏர் டைட் டப்பாவில் போட்டு வச்சுக்கணும்னா இது வந்து நல்லா கிறிஸ்பாகவே இருக்கும். உங்கள்கிட்ட பொரி மிச்சம் ஆயிடுச்சுன்னா வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இது வந்து கார்த்திகை தீபத்துக்கு தான் செய்யணும்னு இல்லை, நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது, நம்ம வீட்லேயே செய்யலாம். இப்போ நான் வந்து இதெல்லாம் டைட்டாக பிடிச்சிக்கிறேன். நான் ரொம்ப டைட்டாக பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, இல்லைன்னா ஹார்ட் ஆகிடும் இது. இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லா பொரி உருண்டையும் செஞ்சு முடிச்சிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வர கார்த்திகை தீபத்துக்கு நெய்வேத்தியத்துக்கு pori urundai வந்து நல்லா ஷைனிங்காக வந்திருக்கு பாருங்கள். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.